வணக்கம். Etti Talksல இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு இல்ல ரெண்டு செய்தி பார்க்க போறோம். முதல் செய்தி, தர்கா தரப்புக்கு அதிரடி தடை, உயர்நீதிமன்ற அதிரடி உத்தரவு. ரெண்டாவதாக, காவல்துறையை கைப்பற்றும் மத்திய அரசாங்கம், முதல்வருக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்த அண்ணாமலை. இந்த ரெண்டு செய்தி தான் பார்க்க போறோம். முதல் செய்தி பற்றி நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கொஞ்சம் பழைய கதையை நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். தர்கா தரப்பை பொறுத்த வரைக்கும் சந்தனக்கூடு திருவிழா நடத்த போறோம் திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவில் அப்படின்னு முடிவு பண்றாங்க. கொடியும் ஏத்துறாங்க. பிறகு அந்த விழாவுக்கு அனைவரையும் அழைப்பதற்காக ஒரு பிட் நோட்டீஸ் அடிச்சு கொடுக்குறாங்க. கூடவே வால் போஸ்டரும் ஒட்டுறாங்க. இதை பார்த்த மாணிக்க மூர்த்தி என்கின்றவருக்கு பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. அந்த பிட் நோட்டீஸ்ல என்ன போடப்பட்டிருக்குன்னு பார்க்கும்பொழுது, நாங்க சந்தனக்கூடு திருவிழாவுடன் கூடவே கந்தூரி விழாவும் நடத்த போறோம் அப்படின்னு அச்சிடப்பட்டிருந்தது. இதை பார்த்த உடனே அதிர்ச்சி மாணிக்க மூர்த்தி அவர்களுக்கு. அவரு கோயில் அலுவலர்கிட்ட கேட்டிருப்பாரு என்னவோ தெரியல, அவங்க உரிய பதிலளிக்கல. நேரா நீதிமன்றம் போகின்றார். ஐயா, 3 நீதியரசர்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள். திருப்பரங்குன்ற மலையின் மீது ஆடு கோழி பலியிடக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த உத்தரவு இருக்கின்ற இந்த தருணத்துல இன்னைக்கு தர்கா தரப்பானது சந்தனக்கூடு திருவிழாவுடன் நாங்க கந்தூரி விழாவும் நடத்த போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா 3 நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சந்தனக்கூடு திருவிழா நடத்திருந்தாலும் நடத்துங்க, இல்ல கந்தூரி விழா நடத்திருந்தாலும் நடத்துங்க, ஆனால் நீங்க உரிமையல் நீதிமன்றத்துல போய் முறையிடுங்க. எங்களுடைய வழக்கம், எங்களுடைய பண்பாடு, கந்தூரி விழாவும் நாங்க சேர்த்தா நடத்துவோம், அங்க ஆடு கோழி பலியிடுவோம், அசைவம் சாப்பிடுவோம், இஸ்லாமியரா இருந்துட்டு இதெல்லாம் பண்ணலாம் எப்படி அப்படின்னு உங்களுடைய உரிமையா இருந்தா உரிமையல் நீதிமன்றத்துல போய் முறையிட்டு உத்தரவு வாங்கிட்டு வரணும். அப்படி உரிமையல் நீதிமன்றத்துல நீங்க நாடி உத்தரவை பெறவில்லை என்றால் திருப்பரங்குன்றம் மலையின் மீது ஆடு கோழி பலியிடக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது என்று 3 நீதியரசர்கள் உத்தரவிட்டிருந்தார்கள். அதை மாணிக்க மூர்த்தி அவர்கள் சுட்டி காட்டுகின்றார். உரிமையல் நீதிமன்றத்துக்கு அவங்க போலைங்க, ஆனாலும் கந்தூரி விழா நடத்த போறோம் என்று சொல்றாங்க. பீஸ் கமிட்டியில என்ன பேசப்படுது எனக்கு தெரியல. அதனால இந்துக்களுடைய மனது புண்படும், நீதிமன்ற தீர்ப்பு அவமதிக்கப்படுகிறது. அதனால நீங்க சந்தனக்கூடு திருவிழாவை அனுமதிச்சீங்கன்னா கூடவே கந்தூரி விழாவும் நடத்துவாங்க, யாருங்க கண்காணிக்கிறது? அதனால ஒட்டுமொத்த விழாவுக்கும் தடை விதிச்சிடுங்க அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில போய் மாணிக்க மூர்த்தி அவர்கள் முறையிடுகின்றார்கள். இந்த வழக்கு நீதியரசர் ஸ்ரீமதி அவர்களிடம் வருகிறது. அதை விசாரிக்கிறாங்க. விசாரித்து விட்டு தர்கா தரப்பானது பதிலளிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு விசாரணையை நாங்க ஜனவரி 2ஆம் தேதி ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக மாணிக்க மூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விழாவுக்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சிடுவாங்க, நீங்க ஜனவரி 2ஆம் தேதி தர்கா தரப்பு வாதத்தை கேட்டுட்டு விழாவுக்கு தடை விதிக்க முடியுமா? அதனால விழா ஏற்பாட்டை வந்து பாத்தீங்கன்னா தடை பண்ணுங்க, இப்ப என்ன ஸ்டேட்டஸ்கோ இருக்குதோ அப்படியே தொடரட்டுமே அப்படின்னு நீதியரசர் கிட்ட வந்து மாணிக்க மூர்த்தி அவர்கள் வாதம் வச்சாரு. ஆனா நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இந்த சந்தனக்கூடு திருவிழா பொறுத்த வரைக்கும் ஜனவரி 6ஆம் தேதி தான் நடைபெற போகுது. நாம 2ஆம் தேதி தான் வந்து இந்த வழக்கை தள்ளி வச்சிருக்கோம். அதற்குள்ளாக தர்கா தரப்பானது அங்க கந்தூரி விழாவும் செய்ய போறாங்களா இல்ல சந்தனக்கூடு திருவிழா மட்டும்தான் செய்ய போறாங்களா என்ற விஷயத்தை விரிவா சொல்லிடுவாங்க, அதற்கு பிறகு முடிவெடுத்துக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. அந்த வழக்கு தான் நேத்து விசாரணைக்கு வந்தது. உடனடியாக நீதியரசர் ஸ்ரீமதி அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கத்தை அழைத்தார்கள். தமிழக அரசாங்கம் என்ன சொல்றீங்க இந்த விஷயத்துல? தர்கா தரப்பை பொறுத்த வரைக்கும் நாங்க சந்தனக்குழு திருவிழா மற்றும் கந்தூரி விழாவும் செய்ய போறோம்னு சொல்றாங்க, அவங்க பாரம்பரியம் சொல்றாங்க, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லுகிற போது தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக தர்கா தரப்புல ஆண்டாண்டு காலமாக என்ன திருவிழா நடத்தப்படுமோ அந்த திருவிழாக்கு மட்டும்தான் அனுமதிங்க. ஆனா அதை மீறி கந்தூரி விழாவுக்கெல்லாம் அனுமதி கிடையாதுங்க. ரெண்டாவது, திருப்பரங்குன்றம் மலையின் மீது கோழி ஆடு பலியிடக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது, நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது, நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் தன்னுடைய வாதத்தை வச்சது. இந்த வழக்குல தன்னை இணைத்து கொண்ட வாஞ்சிநாதன் என்ற வழக்கறிஞர் வந்து, ஐயா, திருப்பரங்குன்றம் மலை தொடர்பாக நிறைய உத்தரவுகள் இருக்கிறது, அந்த உத்தரவுல திருப்பரங்குன்றம் மலையின் மீது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, எந்த விழா நடந்திருக்குது எந்த விழா நடக்கல, அசைவம் சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா என்ற எல்லா தீர்ப்புகளும் கடந்த காலங்களில் இருக்குது. புதுசா இப்போ மாணிக்க மூர்த்தி அவர்கள் வழக்கு தொடுத்து கந்தூரி விழா நடத்த வேண்டாம் என்று முறையிட வேண்டிய அவசியமே கிடையாது. அங்க நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாது, ஆடு கோழியும் பலியிடக்கூடாது, கந்தூரி விழாவும் நடத்தக்கூடாது, ஏற்கனவே தீர்ப்பு இருக்கிறது. அதனால இப்ப மாணிக்க மூர்த்தி அவர்கள் தொடுத்திருக்கின்ற வழக்கை ரத்து பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏற்கனவே தீர்ப்பு இருக்கின்ற பொழுது தர்கா தரப்பு அதை கடைபிடிக்க வேண்டும் என்று பீஸ் கமிட்டியிலே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எதுக்கு தேவையில்லாத ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு நீதியரசர் ஸ்ரீமதி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு பல பேருடைய உரிமையை உறுதிப்படுத்துவதற்கு தான். யாருடைய உரிமையாவது நம்பிக்கையாவது பாதிப்படைந்தால் அதற்கு யார் பொறுப்பேற்கிறது? அதனால இந்த வழக்கின் அடிப்படையில ஒவ்வொருத்தருடைய நிலைப்பாடு என்ன, கடந்த கால வழக்கங்கள் என்ன, எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாமே. அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கை இப்ப கொஞ்சம் தள்ளி வைக்கிறேன். தள்ளி வச்சுட்டு நான் ஒரு 6 மணிக்கு இந்த வழக்கை விசாரிக்கிறேன். அதற்குள்ளாக தர்கா தரப்பு, தமிழக அரசாங்கத்தின் தரப்பு மற்றும் வாஞ்சிநாதன் உங்க தரப்பு, மாணிக்க மூர்த்தி தரப்பு எல்லாரும் வந்து விரிவான பதிலளிங்க அப்படின்னு சொன்னாங்க. பிறகு எல்லாருடைய வாதத்தையும் கேட்ட பிறகு நீதியரசர் ஸ்ரீமதி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள்.
நம்ம இஸ்லாமிய சகோதரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சந்தனக்குட திருவிழா நடத்திக்கலாம், ஆனா கந்தூரி விழாவை அங்க நடத்தக்கூடாது, ஆடு கோழி பலியிடக்கூடாது, அசைவும் சாப்பிடக்கூடாது. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலையின் மீது எந்த இடத்திலும் சரி அசைவும் சாப்பிடக்கூடாது, அதுக்கு அனுமதி இல்லை. கடந்த கால தீர்ப்புகள் உத்தரவிடப்பட்டிருக்கிறது, அது நமக்கு வலுவாக தெரிவிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நாங்க திருப்பரங்குன்றம் மலை இருக்குல்ல, அங்க இருக்கக்கூடிய படியில உட்காந்து சாப்பிட்டோம், தர்கா படியில உட்காந்து சாப்பிட்டோம் அப்படின்னு இனிமே யாரும் சொல்ல முடியாது. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நவாஸ் கனின்னு ஒருத்தருக்கெல்லாம் எம்பி, அவன் ஒரு 4 பேரை கூட்டுக்கிட்டு வந்து தர்காவை ஆய்வு செய்ய போறேன், இந்த மதவெறி கும்பலானது என்னன்னா பண்ணி பிடிச்சா அப்படின்னு சொல்லிவிட்டு சிக்கந்தர் தர்காவை ஆய்வு செய்யறேன்னு சொல்லிவிட்டு கூட வந்தவங்களை கூட்டு வந்து சிக்கந்தர் தர்காவினுடைய படியில அசைவம் உட்கார்ந்து சாப்பிட்டதாக ஏற்கனவே போட்டோ பதிந்திருந்தான் தன்னுடைய ஃபேஸ்புக்கில். அது பெரிய பிரச்சனை ஆச்சு. அதனால இங்க உட்காந்து சாப்பிட்டேன் அங்க உட்காந்து சாப்பிட்டேன் அப்படின்ற கதையெல்லாம் வேண்டாம். திருப்பரங்குன்ற மலை எதுன்னு சொல்றாங்களோ அந்த மலையில எந்த இடத்திலும் சரி அசைவம் சாப்பிடக்கூடாது, கந்தூரி விழாவும் நடத்தக்கூடாது, அதுக்கு நாங்க தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சந்தனக்குட திருவிழா தான், ஆனா மலை மீது நீங்க 50 பேருக்கு மேல போகக்கூடாது. நீதிமன்றத்தின் உத்தரவை கடுமையா நடைமுறைப்படுத்தணும் காவல்துறை. அது மட்டும் கிடையாது, இந்த வழக்கை நான் 20ஆம் தேதி தள்ளி வைக்கிறேன். அப்படி 20ஆம் தேதி தள்ளி வைத்து விட்ட பிறகு மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகின்ற பொழுது காவல்துறை தரப்பிலும் சரி தமிழக அரசாங்கத்தின் தரப்பிலும் சரி இந்த சந்தனக்குட திருவிழாவில் என்னவெல்லாம் நடந்தது, கந்தூரி விழா நடந்ததா இல்லையா, எல்லாவற்றையும் ஒழுங்கா கண்காணித்து ஒரு அறிக்கையை தயார் செய்து நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணணும். அதனால நீதிமன்ற உத்தரவை கடுமையாக பின்பற்றுமாறு உத்தரவிடுகின்றேன்னு சொல்லிட்டு தர்கா தரப்பு பீஸ் கமிட்டி அனுமதி அளித்தது என்ற வாதத்தின் அடிப்படையில கந்தூரி விழாவும் நாங்க நடத்த போறோம் என்று அவங்க எடுத்த முடிவு நீதிமன்றம் வந்து அதிரடியாக தடை விதித்து தமிழக அரசாங்கத்துடைய வாதம் மற்றும் மாணிக்கமூர்த்தியுடைய வாதம், வாஞ்சிநாதனுடைய வாதத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு கந்தூரி விழா செய்வதற்கான தடையை அதிரடியாக விதித்திருக்கிறது. ஸோ வழக்கமாக நடைபெறக்கூடிய விழா சந்தனக்குட திருவிழா மட்டும்தான். கந்தூரி விழா ஆனது மலை மீது இதுவரைக்கும் நடத்தப்படலை. ஆனா ஏன் இப்ப திடீர்னு அந்த பிரச்சனையை கலப்பினாங்கன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை இந்துக்களை பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏத்த சொல்றாங்க இல்லையா, அது தமிழக அரசாங்கத்தின் படி, ரெண்டாவது இந்து அறநிலையத்துறையின் படி அங்க தீபம் ஏற்றுவது வழக்கம் அல்ல. நூற்றாண்டு காலமாக நாங்க பிள்ளையார் கோயில் இருக்கக்கூடிய மோட்ச தீபம் ஏத்துகின்ற இடத்துல தான் ஏத்துறது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா.
இப்ப இந்துக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய வழக்கமாக தீபத்தூண்ல தீபம் ஏத்துங்கன்னு சொல்ற மாதிரி இப்ப இஸ்லாமிய சகோதரர்களும் வந்து பாத்தீங்கன்னா சந்தனக்குடு திருவிழாவை தாண்டி நாங்க கந்தூரி விழாவை நடத்துவோம் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்கன்னா என்னன்னு தெரியல. நீதிமன்றம் ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. தமிழக அரசாங்கமானது இதை கடைபிடிக்கிறதா இல்லை இஸ்லாமியர்கள் கடைபிடிக்கின்றார்களா என்பதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். ரெண்டாவது, அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்று பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்படி சந்திக்கின்ற பொழுது தமிழக அரசாங்கமானது இந்த போதைப் பொருளை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு முழுமையாக தோல்வி அடைந்திருக்கிறது. இன்னைக்கு போதைப் பொருள் நடமாட்டமானது எந்த நிலைக்கு கொண்டு போய் விட்டுருக்குது தமிழகத்தை என்று பார்க்கின்ற போது யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. அதனால தமிழக அரசாங்கமானது காவல்துறை வைத்திருந்தும் தோல்வி அடைந்து போய்விட்டது. அதனால அந்த காவல்துறையை எங்ககிட்ட ஒப்படைச்சிடுங்க, நாங்க காவல்துறை வைத்திருந்தும் போதைப் பொருளை கட்டுக்குள் கொண்டு வருவதில் தோத்துட்டோம், இனிமே நீங்களே பாத்துங்க அப்படின்னு காவல்துறையை என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு நம்ம முதல்வருக்கு வந்து அதிர்ச்சி வைத்தியம் அளித்திருக்கின்றார் அண்ணாமலை. அவர் சொன்ன முழு விவரத்தையும் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக பேட்டியளித்த கொஞ்சம் விவரங்களை நீங்க கேட்டுட்டு வந்துடுங்க.
அதனால் முதலமைச்சரை பொறுத்தவரை இது இவ்வளவு பேசுறதுக்கு தெளிவா சொல்லிடலாம், என்னால தமிழகத்தை நிர்வாகம் செய்ய முடியல, என்னால காவல்துறையை நிர்வாகம் செய்ய முடியல. முதலமைச்சர் சொன்னா நாங்க பாத்துக்கிறோம், மத்திய அரசு பார்த்துக் கொள்ளும். முழு பொறுப்பையும் வைத்துக் கொண்டு இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லுகின்றார். எனக்கு அடுத்த 6 மாசம் கிளிப்பிள்ளை மாதிரி இதை மட்டும்தான் பேசுவார். நான் ஏன் முதலமைச்சரா தோத்துட்டேன்னா மத்திய அரசு எனக்கு வந்து எந்த விதமான சப்போர்ட்டும் கொடுக்கல, நான் ஏன் முதலமைச்சரா தோத்துட்டேன்னா.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த செக்யூரிட்டி விஷயங்களை பார்க்கறது, சட்ட ஒழுங்கை பார்க்கறது, அப்புறம் எங்குமே பிரச்சனை இல்லாம லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்றது எல்லாமே வந்து தமிழக அரசாங்கத்தின் கையில் தான் இருக்கு. அது மாநில அரசாங்கத்துடைய பொறுப்பு. ஆனா காவல்துறை வச்சிருந்தும் இந்த கஞ்சாவை கட்டுப்படுத்தலை. முதல்ல என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, இந்த கஞ்சா மற்ற மாவட்டங்கள்ல இருந்து தமிழகத்துக்கு வருதுன்னு வச்சுங்களேன், எல்லையில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா கண்காணித்து அதை தடை பண்ணணும். அதுக்கு மத்திய அரசாங்கத்துடைய உதவி வேணும் அப்படின்னு சொன்னா எப்படி? ஆனா மத்திய அரசாங்கமானது உதவி பண்ணாம இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது மத்திய அரசாங்கமானது அதுக்கு உதவியும் பண்ணுது. நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோ என்று மத்திய அரசாங்கத்தினுடைய அமைப்பு இருக்குது. அவங்க எங்கெல்லாம் கஞ்சா புழக்கம், போதைப் பொருள் புழக்கம் இருக்கிறது, யார் வந்து இதை கடத்துறாங்க, யார் இது வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை செய்யறாங்க, எல்லா தகவலும் தமிழக அரசாங்கத்துக்கு கொடுக்குது. காவல்துறையானது அதை கண்டுபிடித்து தடை செய்ய வேண்டும். ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த போதைப் பொருளை கட்டுக்குள் கொண்டு வருகின்ற விஷயத்துல தோல்வி அடைந்து விட்டது. அதுலயும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஏன்பா திமுக காரன் தான் இவை அத்தனையும் விற்கிறான், எப்படிப்பா காவல்துறையானது அதை கைது பண்ணும்? அதனால தான் கடந்த கால ஆட்சியில சிறப்பாக செயல்பட்ட காவல்துறை இந்த ஆட்சியில கைகள் கட்டப்பட்டு இங்க போதை வஸ்துக்கள் தாராளமாக பரவுது அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னாங்க. நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த கஞ்சா புழக்கத்தினால என்ன பிரச்சனை வந்திருக்குது? பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பள்ளிகளுக்கு அருகாமையிலே வந்து பார்த்தீங்கன்னா விற்கிறாங்க. ரெண்டாவது, இங்க சட்ட ஒழுங்கு சீர்கெடுது. மூன்றாவது வந்து இங்க தீவிரவாத பயங்கரவாத இயக்கங்கள் சுதந்திரமா சுத்துது. மொத்தமாக இந்த திமுக அரசாங்கமானது இவையெல்லாம் கட்டுக்குள் கொண்டு வந்தாதான் அமைதியான சூழ்நிலை தமிழகத்துல நிலவும். ஆனா இவற்றையெல்லாம் தோத்துட்டு இருக்கிறாங்க. கேட்டா மத்திய அரசாங்கத்தின் மீது பழி போடுறாங்க. ஆனால் தமிழகத்துல பல இடங்கள்ல கெமிஸ்ட்ரி லேப் வச்சே நடத்துறான். எதுக்கு? சிந்தட்டிக்ஸ் ட்ரக்கை உருவாக்குவதற்கு. ஓஜி, கஞ்சா, மெத்தபெட்டமைன் மற்றும் பிரவுன் சுகர் அபின் என்று லேபிலே தயாரிக்கிறான் தமிழகத்துல. இப்படி பல இடங்கள்ல இருந்து போதைப் பொருள் கிடைக்குது. அப்படி இல்லைன்னா ஆன்லைன்ல டார்க் வெப் என்ற இடத்துல இருந்து போதைப் பொருளை வர வைக்கிறான். எல்லா இடங்களையும் கண்காணித்து தடை செய்ய வேண்டிய இந்த தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தின் மீது பழி போடுது. மனப்பூர்வமா நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் காவல்துறை வச்சிருந்தோம் நான் போதைப் பொருள் கண்ட்ரோல் பண்றதை தோல்வி அடைஞ்சிட்டோம்பா அப்படின்னு சொல்லிட்டோம். காவல்துறையை நாங்க டேக் ஓவர் பண்ணிக்கிட்டு போதைப் பொருள் மொத்தமா கண்ட்ரோல்ல கொண்டு வரோம் அப்படின்னு அவசர நிலையின் போது காவல்துறையினுடைய கண்ட்ரோலை மத்திய உள்துறை அமைச்சகமானது எடுத்துக்கும். அந்த மாதிரி தமிழகமானது இன்னைக்கு அவசர நிலையில இருக்குது. இந்த அவசர நிலை பிரகடனம் தான் பண்ணலையே கண்டி, ஆனா யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. அதனால இப்படியே போச்சுன்னு வச்சுங்களேன், மத்திய அரசாங்கமானது களத்துல இறங்கும். ஏற்கனவே நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அசாத்தியான சூழ்நிலையெல்லாம் கருத்துல கொண்டு மத்திய அரசாங்கம் தலையிட வேண்டும், இந்த ஆட்சி எதுக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கின்ற விஷயத்தை கடிதம் எழுதி நம்ம உள்துறை அமைச்சருக்கு அனுப்பி வச்சிருக்கின்றார். ஸோ இப்படி நம்ம காவல்துறை இருந்தும் தமிழகத்துல கஞ்சா புழக்கமும் போதைப் பொருள் புழக்கமும் இருக்கின்ற இந்த தருணத்துல நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் காவல்துறை என்கிட்ட கொடுத்துறீங்களா, நாங்கள் எல்லாவற்றையும் பார்த்துக்கிறோம். எப்ப பார்த்தாலும் நிதி கொடுக்கலையா மத்திய அரசாங்கத்தின் மீது பழி போடுறது. இப்ப கஞ்சாவை ஏன் ஏன் தடுக்கலன்னு கேட்டீங்கன்னா மத்திய அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னு சொல்றது. மொத்தமாக இந்த பழி போடுகின்ற அரசியல் கடைசி 6 மாதத்துல நம்ம திமுக பயங்கரமா முன்னெடுக்கும். அதனால ஒழுங்கா களத்துல இறங்கி வேலையை பார்த்து மக்களுக்கு பாதுகாப்பு வழங்குங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம், தமிழக அரசாங்கமானது இந்த போதை பழக்கத்தை கண்ட்ரோலுக்கு கொண்டு வருதா, இல்ல மத்திய அரசாங்கத்துக்கிட்ட காவல்துறையை கொடுத்துட்டு நீங்களே பார்த்துங்களா சட்டம் ஒழுங்க டெல்லியில பாக்குற மாதிரி, இந்த என்ன ஊர் அது பாண்டிச்சேரியில பாக்குற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமும் வந்து காவல்துறை பொறுப்பை அவங்ககிட்ட தூக்கி கொடுக்க போதா என்னன்னு தெரியல. ஏற்கனவே கோட்டை ஈஸ்வரன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்டர் வெடி விபத்து நிகழ்ந்தது. அந்த தருணத்தில் கூட ஒரு பேச்சு அடிபட்டது. தமிழக அரசாங்கமானது இந்த சிலிண்டர் வெடி விபத்தை அப்படியே மூடி மறைக்கலான்னு பார்த்தாங்க. அசாதாரண சூழ்நிலையில சட்டம் ஒழுங்கா மத்திய அரசாங்கம் கையில் எடுத்துக்கும், அதனால காவல்துறைய கண்ட்ரோலை நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எடுத்துக்கொள்ள போறாரு. அதன் மூலமாக திமுகவினருடைய வண்டவாளங்கள் தண்டவாளத்தில் ஏற்றப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்களே கண்டி திமுக அரசாங்கத்துக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதே கிடையாது. சரி பார்க்கலாம். இப்போ கஞ்சாவையும் போதைப் பொருளும் கட்டுக்குள் கொண்டு வருவதில் இந்த திமுக அரசாங்கம் தோல்வியடைந்திருக்கிறது. இந்த விஷயமெல்லாம் ஏன் வெளிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அவற்றை பற்றி நாம எட்டியப்ப சோழன் சேனல்ல விரிவா பேசுவோம். அங்க வந்து பார்த்துக்குங்க. இவ்வளவு நேரம் பார்த்தவர்களுக்கு நன்றி.